بسم الله الرحمن الرحيم.
இசை ஹலால் தான், இசை ஹராம் கிடையாது, இசைக்கு மார்க்கத்தில் தடை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அடுத்தது என்ன ஒரு நகர்வுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இஸ்லாம் வந்து கலைகளை வந்து அனுமதிக்குது, கலைகளை வந்து இஸ்லாம் வந்து ஹராம்னு சொல்லி சொல்லலை. அப்போ அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. போகும்போது கலைனா என்ன அப்படின்னா, சுருக்கமான வார்த்தையில் நம்ம சொல்வதாக இருந்தால், அதை ஒரு இமாரா சொல்கிறாரு, சுருக்கமான வா வார்த்தையில் சொல்கிறதா இருந்ததுன்னா அது ஒரு திறமை, அது ஒரு திறமை, அது ஒரு ஆற்றல், அது ஒரு நிபுணத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது இருந்ததுன்னு சொன்னால் நல்லது கெட்டது இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது, அதாவது வந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு திறமை இருக்குதா, ஏதாவது ஆற்றல் இருக்கா, நிபுணத்துவம் இருக்குதா, அதுதான் ஒரு கலை. அதை வச்சு அதை அதன் மூலமாக நாம் வந்து மார்க்கத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்து அதை வந்து செயல்படுத்திக்கலாங்கிற கருத்தை சொல்கிறாரு. இப்போ நம்ம உதாரணத்துக்கு இதை பேசுகிறதா இருந்ததுன்னா, இப்போ டைரக்டர் அமீர் எடுத்துக்குவோம். டைரக்டர் அமீரை பொறுத்தவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒரு நபர். இன்றைக்கி டைரக்டர் நிறைய பேர் இருக்கலாம், முஸ்லீம்கள் திரைத்துறை நிறைய பேர் இருக்கலாம். ஆனாலும் அவங்களும் மார்க்கப்பற்றோ மார்க்க அறிவோ தங்களை முஸ்லீம்கள்னு காட்டிக்கெல்லாம் மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில் வந்து அமீரோ வித்தியாசமானவர், மார்க்கம் தெரிஞ்சிருக்கும், மார்க்கப்பற்றானவர் தான், அவர் ஒழுக்கமாக இருக்கக்கூடிய நபர் தான். அதில் நம்ம மாற்று கருத்து இல்லை. நம்மை விட பல இடங்களில் சிறந்தவர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நாம் அவரை விமர்சனம் பண்ணுறதால நாம் ஏதோ வந்து சிறந்தது மாதிரியும் அவர் தாழ்ந்தவர் மாதிரி அதெல்லாம் கிடையாது. அமீர் வந்து மிகச்சிறந்த மனிதர், மிகச்சிறந்த பண்பாளர், அதில் மாற்று கருத்து இல்லை. அமீரை ஏன் உதாரணம் காட்டுறோம் அப்படின்னா, அமீர் திரைத்துறையிலிருந்து இஸ்லாத்துக்கு ஏதாவது செய்யணும், முஸ்லீம்களுக்கு ஏதாவது செய்யணும் இப்படிங்கிற எண்ணம் கொண்டவர். இப்படி எண்ணம் கொண்டவராக இருக்கும்போது தான் நம்ம அந்த கலை தொடர்பாக பார்க்கும்போது ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ அமீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்குமே, இப்போ அமீர் வந்து நல்ல மனிதர், இஸ்லாமிய பற்றாளர். ஆனால் வந்து திரைத்துறையின் வாயிலாக இஸ்லோ இஸ்லாத்தை வந்து மேலோங்க செய்ய முடியுமான்னு கேட்டால் முடியாது. அது எந்த அளவுக்கு ஒரு லெவலோ அந்த அளவுக்கு தான் போக முடியும். இது அமீர் வந்து சமரசத்துக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தா அப்படி ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி எட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆயிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் கொடுத்த பேட்டியில் சில விஷயங்களை பாருங்களேன். அவர் சொல்கிறார், அமீர் சொல்கிறாரு, அமீர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது, ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு பதினாறு கேள்வி கேட்கப்படுது. அந்த பதினஞ்சு பதினாறு கேள்விகளுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு. பல விஷயங்களில் வந்து அவர் வந்து மனம் திறந்து நியாயமான வகையில் தான் பேசுகிறாரு. எந்த வகையிலும் ஒளிவு மறைவு இருந்து அந்த மாதிரி நான் வந்து திரைத்துறையின் வகையில் எல்லாம் சாதிச்சுட்டேன் அப்படிலாம் பேசல. அவர் சில விஷயங்கள் சொல்கிறாரு. மதுரையிலேருந்து சென்னை நோக்கி உங்களோட பயணம் எப்படி இருந்துச்சு கேட்குறாங்க.
ஏன்னா அமீர்னாலேயே இங்கே சாதிக்க முடியல போது இன்னி வரக்கூடிய முஸ்லீம்னால சாதிக்க முடியாது. திரைத்துறையிலெல்லாம் கலைகள் மூலமாக அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், முஸ்லீம்களுக்கு விழிப்புணர்வு அதெல்லாம் எதுவும் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போக முடியாது. ஒரு இருபது சதவீதம் தாண்டது பெரிய விஷயம், அதுக்குள்ளே நம்மளே முடிச்சிடுவாங்க. அப்போ வந்து மதுரையிலேருந்து நீங்கள் வந்து வந்தீங்க உங்கள் பயணம் அப்படின்னு கேட்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நானும் நண்பர் பாலாவும் வந்தோம். இந்த பேட்டி முழுசாக நான் படிக்கல, ஒரு சில பகுதிகளை மட்டும் நான் படிக்கிறேன். எண்பத்தேழு நானும் பாலாவும் வந்து சென்னைக்கு வந்தோம். மதுரை மேலே இருந்த பாசமும் ஈர்ப்பும் மீண்டும் மதுரைக்கே என்னை இழுத்துட்டு போயிருச்சு. தொண்ணூற்றி ரெண்டுக்கு பின்னால் தொழுகையெல்லாம் எடுத்ததும் சினிமா பார்ப்பதை விட்டுட்டேன். இயக்குனர் ஆகணும்னு சொல்லி வெறித்தனமாக இருந்தவர் சகோதரர் அமீர் அவங்க. அப்படி இருக்கும்போது இது ஹராம் சொல்லி சொன்ன உடனே அவர்லேருந்து விலகிட்டார். விலகி வந்து தொழுகையெல்லாம் வந்து கடைபிடித்தேன். தொழுகை கடைபிடிக்கும்போது ஸ்ட்ரிக்டாக இருந்தேன், சினிமாவுக்கு போகலங்கும் போது அப்போ சினிமா ஹராமுற நிலைப்பாடில் இருக்கிறார். அப்போ சினிமா ஹராமுற நிலைப்பாடில் இருக்கிறவர் எப்படி மாறினார் அப்படி இந்த மாதிரி தான் நம்ம இமாரா புக்குகள் இந்த மாதிரி புக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் அதை சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்புறம் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அதாவது வந்து உலமாக்கள் ஒரு ஃபத்வா கொடுத்தோன்னா அப்படியே கேட்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஹராம்னு ஆலிம்கள் சொல்லிட்டா அப்படியே கேட்டு நானும் செயல்பட்டுங்கிற மாதிரி கருத்தில் கொண்டு வராரு. ஹராம்னு சொன்னால் ஆதாரம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்ணுறாரு. அது ஏற்புடைய விஷயம்தான். ஒரு ஆலிம் வந்து ஹலால்னு சொன்னால் அப்படியே ஹலால் ஆக்கிறது, ஹராம்னு சொன்னால் ஹராம் ஆக்கிறது, இது வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்தான். அந்த விஷயத்தை ஒரு பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணிட்டு அப்புறம் நான் யோசித்தேன். ஏன்னா இந்த காலகட்டம் ஜாக்கில் இருந்திருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் ஜாக்கோட தொடர்பு இருந்திருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் வந்து இவர் வந்து சினிமா ஹராம் சொல்லி விலகுறாரு. அப்புறம் யோசிக்க ஆரம்பித்தேன், சினிமாவை ஏன் வெறுக்கணும், அது ஒரு மீடியா, அது யாரெல்லாம் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, அந்த மீடியாவை ஏன் நான் கோவிக்கணும்? தேங்காய் விற்கிறது ஒரு உணவுப் பொருள், சமைக்கிறதுக்கும் எண்ணெய்க்கும் பயன்படுத்தலாம், அதே தேங்காய் சாமிக்கு உடைக்கலாம், அது தேங்காயோட குற்றமாக ஒரு மீடியா ஒரு மீடியாவை கமர்ஷியலாக வந்து பணம் சம்பாதிக்க பயன்படுத்துகிறாங்க, அதை புறக்கணிக்கிறது புத்திசாலித்தனமா, அதை நல்ல விதமாக பயன்படுத்துறது புத்திசாலித்தனமா? அருட்கொடைகளை பற்றி கட்டாயம் இன்னைக்கு வினவப்படத்தான் போகின்றீர்கள். அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், அந்த மீடியா அருட்கொடையா இல்லையா? இது விஞ்ஞான வளர்ச்சி, இதை பயன்படுத்தணும். தொண்ணூற்றி ஏழில் மீண்டும் வந்த இன்று வரை இறையர்களால் பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு எழுதுறாரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த மீடியா அந்த அதாவது வந்து சாதனங்கள்ல எப்படி வந்து ஹராம் ஆகும், ஹராம் ஆகாது தானே. அப்போ வந்து ஒரு தேங்காய் இருக்குது, தேங்காய் வந்து சமையலுக்கும் பயன்படுத்தலாம், பூஜைக்கும் பயன்படுத்தலாம். அப்படிங்கும்போது இது எப்படி இது நான் யோசித்தேன் இப்படிங்கிற இது, அதாவது மீடியா வந்து ஒரு அருட்கொடை தானே, அந்த அருட்கொடைகளை நாம் வந்து ஏன் புறக்கணிக்கணும், புறக்கணிச்சு அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டானா இப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவர் எதுக்கு இது சொல்கிறார் அப்படின்னா, இது திரைத்துறையில் வந்து முஸ்லீம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நான் சுட்டி காட்டணும், இதன் மூலமாக வந்து இஸ்லாத்தை வந்து வளர்க்கணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் அவருக்கு இருக்குது. ஆனால் அது வந்து சாத்தியமான சாத்தியம் இல்லை. அது பின்னாடி அவரே சொல்கிறாரு. அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு எப்படி விளக்கம் தரார், அந்த விளக்கம் தவறானது. உதாரணத்துக்கு இப்போ தேங்காய் வந்து ஹலால் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ தேங்காய் நம்ம ஒரு இடத்துல வந்து வியாபாரம் பண்ணுறோம். வியாபாரம் பண்ணும்போது நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறோம், பூஜைக்கும் வாங்கிட்டு போகலாம், சமையலுக்கும் வாங்கிட்டு போகலாம், அது ஹலால் தான், பயன்படுத்துகிறத பொறுத்து தான். அதே தேங்காவை குறிக்கோளாக குறிக்கோளாக எப்படி குறிப்பிட்டு ஒரு கோயில் கடையிலேயே போய் போடுறது, கோயிலுக்கு வராங்க அவங்க மட்டுமே வாங்கக்கூடிய அளவுக்கு போடும்போது இங்கே சர்ச்சை வரும். முழுக்க முழுக்க பக்தர்கள் வாங்கிட்டு போகிற மாதிரி, அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு தேங்காய் கடையை நடத்துகிறோம் அல்லது ஊதுபத்தியை வச்சுருக்கிறோம் அப்படிங்கும்போது இங்கே சச்சரவு வருமா வராதா? இது தவிர்ந்துக்கணுமா இல்லையா? அது அப்போ இது தவிர்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிரியாணி கடை இருக்குது. பிரியாணிக்கு வந்து கடை வைக்கிறது வந்து ஹராம் கிடையாது, பிரியாணி கடை வைக்கலாம். அதே நேரத்தில் மதுபான கடைகள் இருக்குது. இந்த மதுபான கடைக்கு வரக்கூடியவங்க, இந்த சாராயத்தை குடிக்கக்கூடியவங்க, அவங்களுடைய வியாபாரத்தை நம்பி அவங்க வந்து ஒரு நூறு பேர் டெய்லி வருவாங்க, ஒரு நூற்றம்பது பேர் வருவாங்க அப்படிங்கிறத நம்பி அந்த இடத்துல பிரியாணி கடை ஓப்பன் பண்ணால் இது ஹலாலா? பிரியாணி ஹலால் தான், பிரியாணி கடை வைக்கிறது ஹலால் தான். அந்த கடை கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கள நம்பி வச்சா இந்த இடத்துல ஹராம் ஆகும். ஏன்னா குடிகாரர்கள் வரலைன்னா நமக்கு வியாபாரம் இல்லை அப்படின்னா அப்போ குடிகாரர்களை பேஸ் பண்ணி தானே இருக்குது. அப்போ இந்த இடத்துலலாம் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி இந்த வீடியோ ஒரு கேமரா இருக்குது. இப்போ கேமரா வந்து ஹராம் கிடையாது, கேமரா ஹலால் தான். கேமராவை வச்சு நம்ம என்ன பண்ணுறோங்கிறத வச்சு தான் ஹலால் ஹராம் வந்து முடிவாகும். இப்போ அந்த கேமரா இருக்குது, கேமராவை வச்சு நம்ம மனைவி மக்களை ஃபோட்டோ பண்ணுறோம், நம்ம மனைவி மக்களை வீடியோ எடுக்கிறோன்னா இது ஹலால் தான், பிரச்சனை இல்லை. அதே நம்மள்ட்ட கேமரா வச்சு திருட்டுத்தனமாக அடுத்தவங்கள மனைவி மக்களை வந்து நம்ம ஃபோட்டோ பிடிக்கிறோம், கேமரா பிடிக்கிறோம், இது ஹலாலா ஹராமா? அது இது ஹராம். இது அப்போ அந்த சாதனங்களை வச்சு இல்லை, அந்த சாதனங்களை பயன்படுத்தக்கூடிய முறையை வச்சு தான் ஹலால் ஹராம். அதே மாதிரி ஒரு கல்யாணம் நடக்குது, வீடியோ பண்ணுறோம், ஆடம்பரமாக இருக்குது கல்யாணம், ரொம்ப விமர்சையாக இருக்குது, ரொம்ப வீண் விரயங்களாக இருக்குது, இந்த மாதிரி திருமணத்துக்கு வீடியோ பண்ணுறோம், இது என்ன ஹலாலா இது? அதே நேரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பயான்கள் இருக்குது, அதே நேரத்தில் எளிமையான திருமணம் இருக்குது, இதை வந்து ஒரு வீடியோ பண்ணி சமுதாயம் காட்டுறது இது ஹலால். அப்போ சாதனங்கள் வந்து நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. அப்போ சாதனங்களை வச்சு இதெல்லாம் பேசக்கூடாது. அதே மாதிரி ஒரு என்ன அதாவது வாதங்கள் எதுக்கு சொல்கிறோம்னா, ஹலால் ஆக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் பேசுறதுக்கான சூழல் வந்துடும். அருட்கொடை அப்படிங்கிறோம், அருட்கொடை சோதனை தானே.
அதாவது வந்து இந்த உலகியல் சார்ந்த சில விஷயங்கள் இருக்குது, இந்த மீடியா இருக்குது, தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருக்குது, செல்போன்கள் இருக்குது, எல்லாமே அருட்கொடை தான். இந்த அருட்கொடைகள் வந்து அருளாவே தான் இருக்குமா? அருட்கொடைகள் வந்து சோதனையாகவும் மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான்ல, உலகத்துக்கு அருட்கொடையை அனுப்பியிருக்கிறோம்னு சொல்லி. ஆனால் நபியை எதிர்த்தவங்களுக்கு சோதனை, காஃபிர்களுக்கு சோதனை ஆக்கியிருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அதே மாதிரி மலையை பற்றி நபி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது இது அருள் அப்படிங்கிறான். ஆனால் அருள்ங்கும்போது எல்லாத்துக்கும் அருள் இல்லை. பிளாட்ஃபார்ம் வியாபாரிகளுக்கு, பிளாட்ஃபார்மில் தங்குறவங்களுக்கு, இன்னும் வந்து குடிசையில் தங்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சோதனை. ஆனால் தண்ணி ஒழுக ஆரம்பிக்கும், உள்ளே வரும். அப்போ அளவுக்கு அதிகமாக வரும்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சோதனையாகும். அப்போ இந்த சோதனையை இதெல்லாம் இந்த வாதம்லாம் நிற்காது. அதாவது அமீர் வந்து நல்ல மனிதராக இருந்தாலும் இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி விஷயம் சொல்லும்போது வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் மாற்றலாம்ல, சினிமா துறை வந்து உங்கள் லெவலுக்கு வந்து நீங்கள் வந்து பேசுகிறீங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து நீங்களும் வந்து கமர்ஷியலாக தான் படம் எடுக்கிறீங்க. பருத்தி வீரங்கிற படத்தில் பார்த்தா வெறும் காதல், கிராமம், ஜாதி பின்னணி, கற்பழிப்பு இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தான் நீங்களும் கொண்டு வரீங்கன்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்கிறாரு, இது வந்து எழுபத்தி அஞ்சு வருஷ கால சினிமா பாதை, இது எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்குது. இந்த சினிமா பாதையை வந்து ஒரு சில படங்களால் வந்து மாற்ற முடியாது இப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. ஏன்னு கேட்டால் அவ்வளோதான், ஒரு லெவலுக்கு தான் செய்ய முடியும். என்னதான் நம்ம எந்த முழு பலம் நம்மள்ட்ட இல்லையே, முழு பலம் நம்மள்ட்ட இல்லைங்கும் போது நம்ம லெவலுக்கு சில விஷயங்கள் நம்ம லெவலுக்கு சில விஷயம் செய்ய முடியுமே தவிர இது மிகப்பெரிய எழுச்சியோ மிகப்பெரிய அளவுக்கு சமுதாயத்தில் வந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த முடியாது. அதே மாதிரி வந்து இஸ்லாமிய மாண்புகளை சொல்கிற படங்களை எடுத்தாலேன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏங்க அவர் சொல்கிறார், ஏங்க ஜும்மா மேடையில் சத்தியத்தை உங்களால் சொல்ல முடியுமா கேள்வி கேட்குறாரு. நியாயமான கேள்வி தான். சும்மா மேடையிலேயே சத்தியத்தை தெளிவாக எடுத்து சொல்ல முடியுமா? இப்போ பள்ளப்பட்டி போன்ற ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து தெளிவாக வந்து தைரியமாக வந்து வட்டியை பற்றிலாம் பேச முடியாது. அப்போ அந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறாரு. வரதட்சணை, வட்டிக்கு எதிரான கொடுமை, இதெல்லாம் பார்த்தா ஒரு அளவுக்கு தான் பேச முடியும். அப்போ சமுதாயத்திலேருந்து புரையோடி இருக்கிற வந்து அநியாயங்களை நீங்களே நம்ம சமுதாய மக்கள்கிட்ட, அதுவும் ஜும்மால பேசினாலே அடுத்த தொழிலுக்கு நீங்கள் இமாமா இருக்க முடியுமா? முடியாது. நிர்வாகத்துக்கு கட்டுப்பாடு தானே சொல்ல முடியும். இப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு நான் மட்டும் இம்மாம் பெரிய பொது மீடியாவில் வந்து பிரசங்கம் பண்ண முடியுமா இப்படிங்கிற விஷயத்துக்கு சொல்கிறாரு. அப்போ எதுக்கு இதை மேற்கோள் காட்டுறோம் அப்படின்னா, ஒரு அளவுக்கு தான் ஒரு அளவுக்கு தான் சொல்ல முடியும், ஒரு அளவுக்கு தான் வந்து நம்மளால் வந்து பேச முடியுங்கிறத பதிவு பண்ணுறாரு. அது அமீர் மாதிரியான ஆட்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக வந்து ஒரு இருபது சதவீத அளவுக்கு தொற்றுருக்கிறாங்க. அமீர் வந்து மார்க்கத்தில் ரொம்ப பிடிவாதமானாலும் பிடிமானமானாலும் அல்லாவுக்கு பயந்து நடக்கணுங்கிறதுல வந்து ஒரு தெளிவாக உள்ள சகோதரர். அவர்னாலேயே இருபது சதவீதம் அப்படிங்கும்போது சாதாரண மக்கள் அஞ்சு சதவீதம் கூட தாண்ட முடியாது. அந்த சூறாவளியில் சிக்கி சின்ன பின்னமாக தான் ஆவாங்க. அமீர் வந்து அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அவர் தப்பிச்சு சில விஷயங்கள் இருக்கிறாரு. ஆனால் வந்து அவருடைய நடவடிக்கை வச்சு பார்க்கும்போது ஒழுக்க ரீதியாக எந்த மாதிரி ரிப்போர்ட்டும் நம்ம பார்த்த வரைக்கும் வரல. அப்படிங்கும்போது இது எல்லா முஸ்லீம்களுக்கு வந்து இது பொருந்துமான பொருந்தாது. அப்போ அமீர் மாதிரியான ஆட்களுக்கு இந்த நிலவரம் அப்படிங்கும்போது இனி இளைஞர்கள், இப்போ அமீர் கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு அறுபது வயசு நெருங்கி இருப்பார். இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் இவ்வளோதான் முடியும் அப்படிங்கும்போது ஒரு இருபது வயசு இளைஞர், முப்பது வயசு இளைஞர் போய் ஒன்றும் சாதிக்க முடியாது. அவங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிறதா மிச்சமாக இருக்கும். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக காட்டுறது வந்து, முஸ்லீம்களை வந்து தவறாக காட்டுறது வந்து படங்களில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளாக நடந்துட்டு தான் இருக்குது. நாம் சினிமா தியேட்டருக்கு சினிமா பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஆகட்டும், இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஆகட்டும், இந்த மாதிரி நபர்கள் வந்து முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக காட்டக்கூடிய சில படங்களை பண்ணியிருக்கிறாங்க, பல படங்களை பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன நிப்பாட்ட முடிஞ்சிச்சு நம்மளால்? நம்ம வந்து அப்படி திரைத்துறைக்கு வந்து இதெல்லாம் சரி செஞ்சிருவோம் அப்படின்னா ஒரு காலத்துலையும் முடியாது. இது ஒருத்தர் இன்னொருத்தர் படம் எடுப்பான், அது போயிடும், பேசப்படும், போயிடும். அடுத்து இன்னொரு படம் வரும், ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு படம் வரும், ரெண்டாயிரத்தி பாஞ்சில் ஒன்று வரும், ரெண்டாயிரத்தி இருபதில் வரும், இரு இப்படி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் இஸ்லாமிய துறையை சார்ந்த இஸ்லாமியன் வந்தாதான் இது வந்து நியாயமான ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல, முடியாது. இருக்கிறவங்க அதில் விழுந்துருவாங்க, வேற வழி இல்லை. ஏன்னு கேட்டால் ப படம் போடக்கூடியவங்க என்ன சொல்கிறோம் அதை தான் கேட்க முடியும். கொள்கை இல்லாமல் போயிடும், ஒரு கொள்கையும் இருக்காது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சத்யராஜ் வந்து தீகா கொள்கை கொண்டவர் தான் நடிகர் சத்யராஜ். இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் பட பூஜை போடும்போது அங்கே போய் கடவுள் நம்பிக்கை இருக்கிற மாதிரி நின்று தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நடிக்கிறாங்களோ என்னவோ பண்ணுறாங்க, மொத்தத்தில் வந்து அங்கே நம்மளுக்கு தீனுடைய சூழ்நிலையில் மாற்றப்படும், ஒன்றுமே இருக்காது. அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து நமக்கு தெளிவான ஒரு ஆதாரம், சகோதரர் அமீர் வந்து ஒரு தெளிவான ஆதாரம். முஸ்லீம்கள் கலைத்துறையில் போய் பெருசாக சாதிச்சு முஸ்லீம் நன்மை செய்ய போகிறது இதெல்லாம் நடக்க போகிறதே ஒன்றும் கிடையாது. சொல்லிக்கலாம் இசை வந்து ஹலால்னு சொல்லிக்கிட்டு அடுத்து கலைக்கு வந்து நடிப்புக்கு வந்து நம்ம அமீர் இருக்காரு பாருங்கன்னு சொல்லி நம்ம ஆதாரமும் காட்டலாம். ஒரு இருபது சதவீதம் வந்து நன்மை செய்ய முடியுமே தவிர சாதாரண ஒரு படம் எப்படி இருக்குமோ அப்படிதான் எடுக்க முடியும். அதில் சில ஒழுக்கத்தோடு இருக்க முடியும், அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர வேறு எதுவும் சாதிக்க முடியாது. அப்போ வந்து இப்போ வந்து இவர் என்னன்னு கேட்டால் இவர் சில ஆதாரம் இந்த மாதிரி ஆதாரங்களை பார்த்துருக்கு. அவர் சொல்லலை நான் இந்த மாதிரி புக்குகளை படித்து அதெல்லாம் சொல்லலை, நான் யோசனை பண்ணேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சவரை இந்த மாதிரி புக்குகள் படிச்சிருந்திருக்கலாம், அல்லது இந்த மாதிரியான நபர்களுடைய தொடர்பு வந்து இருந்திருக்கலாம். இல்லைங்க இந்த மாதிரி வந்து இதுதாங்க ஹலால் தாங்க, இது பயன்படுத்துகிற முறை தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். உதாரணத்துக்கு அமீர் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி திருமணம் முடித்தார். அதில் கூட தாவா சென்டர் மாதிரிலாம் அமைச்சு வந்தவங்களுக்கு வந்து தாவாவெல்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. மாற்று மத சகோதர சகோதரிகள் தாவாவெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி இஸ்லாமிய பற்றுள்ளவர் தான். அப்புறம் அப்படி இருக்கும்போது அவர்னாலேயே வந்து இதில் இருபது சதவீதம் கூட வந்து கடக்க முடியல அப்படிங்கும்போது இது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இன்னும் அவர் சொல்கிறாரு, செல்போனில் இல்லாத ஆபாசமான்னு சொல்லி கேட்குறாரு. இருக்குது தான். அந்த ஆபாசம் இருக்கிறதுனால பயன்படுத்தக்கூடிய நபர்களை வச்சு தான். அப்போ இதில் வந்து பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வந்து நல்லதாகவும் பயன்படுத்த கெட்டதாகவும் பயன்படுத்துகிறாங்க. அது அவங்களுக்குள்ள முடிஞ்சிடும், வெளியில் வரதில்லை. இந்த திரைத்துறை அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை எடுத்து அது வெளியில் வரும். வெளியில் வரும்போது அதை முன்மாதிரியாக எடுக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அப்போ அதனால் இதில் கவனமாக இருக்கணும். அது அமீர் சொல்லும்போது சொல்கிறார், நான் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்கிறேன், யா அல்லாஹ் ஒருவேளை இந்த துறையை நான் தவறாக தேர்ந்தெடுத்திருந்தால் என்னை இதிலிருந்து காப்பாற்று, இது எனக்கும் என் ரப்புக்கும் உள்ள விஷயம் அப்படிங்கிறார். இன்னொரு துவா உண்மையிலுமே இஹ்லாஸான முறையில் அவர் செஞ்சார்னா இன்ஷால்லா கண்டிப்பாக ரிசல்ட் வரும். என்கிட்ட நம்ம இது தெளிவாக வந்து இது ஹலால் நினச்சிட்டு கேட்டால் ரிசல்ட் வராது. ஒவ்வொரு முஸ்லீமும் தொழுகையில் வந்து துவா செய்தானே செய்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எல்லாம் எங்களுக்கு நேரான வழியை காட்டுன்னு சொல்லி தர்காவாதியும் அதை கேட்குறாங்க தொழுகையில், தரிகாவாதிகளும் கேட்குறாங்க, சூஃபியாக்களும் கேட்குறாங்க, பிரிவினைவாதிகளும் கேட்குறாங்க, எல்லாருமே அதை கேட்குறோம். கேட்டுட்டு அவங்க உங்களுடைய நிலைப்பாட்டில் தானே இருக்கிறோம். இப்போ அவங்க நிலைப்பாடுகளே இருக்கும்போது இந்த துவா அங்கீகரிக்கப்படலன்னு தானே தெரியுது. இப்போ அந்த மாதிரி விஷயத்தை கூட கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி நாம் வந்து அவர் காஃபிர் பத்துவாவோ இந்த மாதிரி ரொம்ப வழிகேடு அதெல்லாம் நம்ம சொல்ல வேணாம். நம்மளோட சிறந்த நபர் தான் நம்ம சொல்கிறோம். சில ஆதாரங்கள் சில விஷயங்கள் தவறாக விளங்கி இப்போ வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க, அந்த விஷயம் தான் பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி சொல்கிறாரு, சில இஸ்லாமிய இயக்கங்களுடைய மலிவான விமர்சனங்களையும் போட்டி பொறாமையும் சண்டைகளையும் பா சண்டைகளையும் பார்க்கும்போது வேதனையாக இருக்குது, இப்படி விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி சமூக அக்கறை கொண்ட ஒரு நபர் தான். அப்போ அவர் இளைஞர்களுக்கு கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. நான் எதுக்கு இந்த விஷயத்தை அமீர் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்கிறேன்னா, அமீர் வந்து மார்க்கப்பற்றாளர், அவர்னாலே கலைத்துறைக்கு வந்து இஸ்லாத்துக்கு வந்து பெரிய சேவைகளை செய்ய முடியலை, முடியாது. முஸ்லீம்களுக்கு வந்து பெரிய சேவைகளை செய்ய ஒரு அளவுக்கு செய்ய முடியும். மற்ற மக்களை விட இப்போ திரைத்துறையில் வந்து ஒரு முப்பது முஸ்லீம்கள் இருந்தாங்கன்னா அந்த முப்பது பேர்த்துல வந்து இருபத்தி எட்டு பேர் வந்து அந்த முஸ்லீம் பேர்ல இருக்க மாட்டாங்க, அடையாளமே தெரியாது, ஏதோ ஒரு பேர்ல இருப்பாங்க. நமக்கு ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் தெரியும், இருபது வருஷம் கழிச்சு தான் தெரியும், அவங்களோட திருமணத்தில் தெரியும், அல்லது வந்து இறப்புல தெரியும். இப்படி தான் தெரிஞ்சுக்கணும் முடியுமே தவிர அமீர் வந்து வந்த போது அவர் திரைத்துறைக்கு வந்தபோது தெளிவாக தன்னோட அடையாளங்களை மாற்றிக்கல, ஒழிச்சிக்கல, மறைக்கல. அதில் அந்த விஷயத்துல வந்து ஒரு நேர்மையானவர். அப்போ அவர் சொல்றாரு, திரைத்துறைக்கு வரும் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்வேன், ஒரு அறிவுரை சொல்றாரு, ஒரு அருமையான ஒரு அறிவுரை. ஈமானில் உறுதியாக இருந்து கொண்டு இந்த துறைக்கு வாங்க, ஈமானில் உறுதியாக இருந்தால் வாங்க. அப்போ ஈமானில் உறுதியாக இல்லாமல் நீங்கள் வந்தீங்கன்னா நாடி நரம்பெல்லாம் சைத்தான் ஓடிட்டு இருக்கிறான், அவன் எப்படி இருப்பான்னு சொல்லி தெரியாது, போதை மாதிரி ஆளை இழுத்துட்டு போயிடும். ஒவ்வொரு மனிதன் கைக்குள்ளேயும் வந்துட்டு இந்த மீடியா தான் எதிர்கால உலகத்துக்கு வலுவான மீடியாவாக இருக்கும் இப்படின்னு சில விஷயம் சொல்கிறாரு. அப்போ திரைத்துறைக்கு வரக்கூடியவங்க ஈமானில் ஸ்ட்ராங்காக இருந்தால் வாங்க அப்படிங்கிறாரு. இப்போ ஈமானில் ஸ்ட்ராங்னா எப்படி?
நம்ம தொழுதுட்ருக்குறோம், குரானோட தொடர்பு இல்லை, தொழுதுட்ருக்குறோம், ஹதீஸ்களோட தொடர்பு இல்லைன்னா இது ஈமானை வந்து மேம்படுத்த செய்யாது, மேம்படாது. அப்போ குரான்லேருந்து ஹதீஸ்லேருந்து முறையாக நம்ம படிக்கும்போது, குரானில் வந்து இது ஹலால்னு சொன்னதை வந்து ஹலால் நம்பி செயல்படும் போது, இது ஹராம்னு சொல்லி சொன்னதை வந்து விலகி நிற்கும் போது, பெரும்பாவங்களிலிருந்து விலகி நிற்கும் போது மேற்கொண்டு மேற்கொண்டு தெளிவு கிடைக்கும். மேற்கொண்டு தெளிவு கிடைக்கும் போது இந்த திரைத்துறை நடிப்பது முதல் கொண்டு திரைத்துறை டைரக்ட் பண்ணும்போது எல்லாமே ஹராமில் முடியும். அப்போ ஹராமில் முடியக்கூடிய விஷயத்தை சில ஆதாரங்கள், இந்த மாதிரி அறிஞர்களோட ஆதாரங்கள் நம்பி தான் அமீர் மாதிரியான சகோதரர்கள் வந்து தவறான சில வழிகாட்டல் கொடுக்கப்பட்டு திரைத்துறை மீண்டும் வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அல்லாஹ் நாடுன்னு அல்லாஹ் அருள் புரிஞ்சு இன்ஷால்லா பிற்காலத்தில் விளங்கலாம். அவர் பிற்காலத்தில் விளங்கி வந்து தௌபா செஞ்சு வரலாம். அதற்கான அருளை வந்து அவருக்கு அல்லாஹ் வழங்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.